வணக்கம். AI வச்சு உண்மையாவே காசு பார்க்க முடியுமா? அதுவும் கோடிங் தெரியாம, பெருசா காசு போடாம. யோசிச்சிருக்கீங்களா? முடியும். அடுத்த 5 நிமிஷத்துல அதுக்கு ஒரு சிம்பிளான ஸ்டெப் பை ஸ்டெப் பிளான நம்ம பார்க்க போறோம். வாங்க, உள்ள போலாம்.
ஓகே, நம்ம விஷயத்துக்குள்ள போறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான மைண்ட் செட் ஷிஃப்ட் பத்தி பேசலாம். நிறைய பேர் AI நம்ம வேலையை எடுத்துடுமோன்னு பயப்படுறோம் இல்லையா? ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. அந்த பயத்தையே ஒரு வாய்ப்பா மாத்துனா எப்படி இருக்கும்? ஏஐய ஒரு எதிரியா பார்க்காம நம்மளோட இன்கம அதிகப்படுத்துற ஒரு பவர்ஃபுல் பார்ட்னரா பார்க்க ஆரம்பிப்போம். இது வெறும் ஒரு டூல் தான். இத சரியா பயன்படுத்த கத்துக்கிட்டா அது நமக்காக வேலை செய்யும்.
இதுதானே எல்லாருக்கும் வர முதல் கேள்வி. இத்தனை ஆப்ஷன்ஸ், இத்தனை டூல்ஸ், எதுல ஆரம்பிக்கிறதுனே ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும். அது சகஜம்தான், கவலையே படாதீங்க. அந்த பெரிய குழப்பத்தை உடைச்சு ஒரு கிளியரான வழியை தான் இப்போ நாம பார்க்க போறோம். முதல்லயே ஒரு பெரிய தடையா உடைச்சிடலாம். AI மூலமா சம்பாதிக்கணும்னா உங்களுக்கு கோடிங், ப்ரோக்ராமிங்லாம் தெரிஞ்சிருக்கணும்னு சொல்றது ஒரு பெரிய கட்டுக்கதை. சுத்தமா தேவையில்ல. இதுதான் இதுல இருக்கிற சூப்பரான விஷயம். யார் வேணும்னாலும் இப்போ இதுக்குள்ள வரலாம்.
சரி, நம்மளோட முதல் பில்லர் உள்ள போலாம், AI creator. சிம்பிளா சொல்லணும்னா உங்களோட கற்பனைய மட்டும் வச்சு AI ஹெல்ப்போட சூப்பரான இமேஜஸ், ஆர்டிகல்ஸ் மாதிரி டிஜிட்டல் விஷயங்களை உருவாக்கி அதை எப்படி காசா மாத்துறதுன்னு பார்க்க போறோம்.
அசத்தலான படங்களை உருவாக்க உங்ககிட்ட மூணு பவர்ஃபுல்லான, அதுவும் முற்றிலும் இலவசமான டூல்ஸ் இருக்கு. சோஷியல் மீடியா போஸ்டுக்கெல்லாம் கேன்வா AI ஒரு வரம்னே சொல்லலாம். ரொம்ப ஹை குவாலிட்டி டிஜிட்டல் ஆர்ட் உருவாக்கணுமா? Leonardo.ai use பண்ணுங்க. உங்க பிளாகுக்கு உடனே ஒரு படம் வேணுமா? மைக்ரோசாஃப்ட் கோபைலட் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். இதெல்லாமே நீங்க கொடுக்கிற சிம்பிளான வார்த்தைகள்ல இருந்து படங்களை உருவாக்குற ஒரு மேஜிக் மாதிரி தான்.
சரி, சும்மா படம் வச்சே எப்படி காசு பாக்குறது? இதோ பாருங்க ஒரு சிம்பிள் வழி. நீங்க ஏஐல உருவாக்குன அழகான டிஜிட்டல் போஸ்டரையோ இல்ல யூனிக்கான வாழ்த்து அட்டைகளையோ எட்ஸி மாதிரி சைட்ல விற்கலாம். ஒரே ஒரு தடவை நீங்க உருவாக்கிட்டா போதும், அது திரும்ப திரும்ப உங்களுக்கு வருமானம் கொடுத்துட்டே இருக்கும். உங்க கிரியேட்டிவிட்டி மட்டும்தான் இங்க இன்வெஸ்ட்மெண்ட்.
அடுத்தது ரைட்டிங். இங்க நமக்கு ரெண்டு சூப்பர் ஸ்டார்ஸ் இருக்காங்க. புதுசா ஐடியாஸ் பிடிக்கிறதுக்கும் கஷ்டமான விஷயங்களை சிம்பிளா விளக்குறதுக்கும் சாட் ஜிபிடி ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட். ஆனா நீங்க ஒரு பெரிய ரிப்போர்ட்டோ இல்ல நீளமான கட்டுரையோ எழுதணும்னா கிளாட் ஒரு எக்ஸ்பர்ட் மாதிரி வேலை செய்யும். ரெண்டுக்கும் வேற வேற பலம் இருக்கு.
இந்த ரைட்டிங் ஸ்கில்ல வச்சு உடனே எப்படி சம்பாதிக்கிறது? நேரா அப்வர்க், ஃபைவர் மாதிரி ஃப்ரீலான்ஸ் சைட்ஸ்க்கு போங்க. அங்க AI powered blog writing சர்வீஸ ஆஃபர் பண்ணுங்க. நிறைய கம்பெனிங்க அவங்க வெப்சைட்க்கு நல்ல ஆர்டிகல்ஸ் எழுத ஆள் தேடிட்டு இருக்காங்க. அதுக்கு நல்ல பே பண்ணவும் தயாரா இருக்காங்க. இப்போ நம்ம ரெண்டாவது பில்லருக்கு போலாம், AI ஆட்டோமேட்டர். இது வந்து நெக்ஸ்ட் லெவல். கேக்குறதுக்கு கொஞ்சம் டெக்னிக்கலா தெரியலாம், ஆனா பயப்படாதீங்க. இங்க குட்டி குட்டி AI robots உருவாக்கி அது மூலமா எப்படி ஒரு பிசினஸே உருவாக்கலாம்னு பார்க்க போறோம்.
இந்த டூல்ஸ் தான் உங்களோட சீக்ரெட் வெப்பன்ஸ். கஸ்டமர் சர்வீஸ்க்கு சாட்பாட் உருவாக்க பாட் பிரஸ் யூஸ் பண்ணலாம். வாய்ஸ் மூலியமா பேசுற மாதிரி AI வேணும்னா வாய்ஸ் ஃப்ளோ சூப்பரா இருக்கும். இன்னும் பவர்ஃபுல்லான AI மாடல்ஸை டெஸ்ட் பண்ணி பார்க்க கூகுள் AI studio இருக்கு. இது எல்லாத்துக்கும் மேல இதெல்லாம் யூஸ் பண்ண உங்களுக்கு ஒரு லைன் கோட் கூட எழுத தெரிய வேண்டாம்.
இது ரொம்பவே அதிகமா வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு வழி. உங்க ஏரியாவுல இருக்கிற ஒரு சின்ன கடை இல்லனா ஒரு ரெஸ்டாரண்ட்டை நினைச்சு பாருங்க. அவங்களால 24/7 கஸ்டமர்ஸ் கேக்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது இல்லையா? நீங்க அவங்களுக்கு ஒரு சாட்பாட் செஞ்சு கொடுத்தீங்கன்னா அது அவங்க நேரத்தை மிச்சப்படுத்தும், கஸ்டமர் சர்வீஸையும் இம்ப்ரூவ் பண்ணும். இதுக்காக ஒரு நல்ல தொகையை நீங்க ப்ராஜெக்ட் ஃபீஸா வாங்கலாம்.
ஓகே, இதுவரைக்கும் தனித்தனியா டூல்ஸ், ஸ்கில்ஸ், சம்பாதிக்கிற வழின்னு பார்த்தோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து பார்க்கலாமா? இந்த பகுதி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா இதுதான் முழு படத்தையும் உங்க கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்த போகுது.
இந்த டேபிள் எல்லாத்தையும் ஒரே இடத்துல சிம்பிளா காட்டுது பாருங்க. விஷுவல்ஸ் உருவாக்க Leonardo.ai, காசு பார்க்க எட்ஸி, எழுதுறதுக்கு ChatGPT, காசு பார்க்க ஃபைவர், ஆட்டோமேஷனுக்கு பாட் பிரஸ், காசு பார்க்க லோக்கல் பிசினஸ். எவ்ளோ கிளியரா இருக்கு பாத்தீங்களா? ஒவ்வொரு ஸ்கில்லுக்கும் ஒரு நேரடியான வருமான பாதை இருக்கு. நீங்க இதுல எதை வேணும்னாலும் சூஸ் பண்ணலாம்.
சரி, இன்ஃபர்மேஷன்லாம் தெரிஞ்சுக்கிட்டது போதும். இப்போ ஆக்ஷன்ல இறங்க வேண்டிய டைம். இது வெறும் ஒரு ஐடியாவா இல்லாம உங்க நிஜமா மாத்துறதுக்கு இதோ ஒரு சிம்பிளான 7 டே ஆக்ஷன் பிளான். இத நீங்க இன்னிக்கே கூட ஆரம்பிக்கலாம்.
இந்த பெரிய கோலை 4 சிம்பிள் ஸ்டெப்ஸா உடைக்கலாம். முதல் 2 நாள் ஒரே ஒரு டூலை மட்டும் கத்துக்கோங்க. அடுத்த 2 நாள் ஒரு சாம்பிள் ஒர்க் செஞ்சு பாருங்க. அதுக்கப்புறம் எப்படி காசு பண்ண போறீங்கன்னு முடிவு பண்ணிட்டு 7வது நாள் முதல் அடியை எடுத்து வைங்க. அது உங்க ப்ராடக்ட் லிஸ்ட் பண்றதா இருக்கலாம், இல்ல ஒரு ப்ரொஃபைல் கிரியேட் பண்றதா இருக்கலாம். சின்ன ஆரம்பம்தான் பெரிய வெற்றிக்கு வழி.
கடைசியா ஒன்னே ஒன்னு மனசுல வச்சுக்கோங்க. ஜெயிக்கிறதுக்கு முக்கியம் பர்ஃபெக்ஷன் இல்ல, கன்சிஸ்டன்சி தான். அதாவது தொடர்ந்து செய்யறது. முதல் தடவையே எல்லாம் சரியா வரணும்னு நினைக்காதீங்க. தயங்காம இன்னிக்கே ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்க முதல் முயற்சி கொஞ்சம் சுமாரா இருந்தா கூட பரவாயில்ல, ஆரம்பிக்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
இப்போ ஒரு கேள்வியோட நான் முடிச்சுக்கிறேன். நாம இன்னைக்கு பார்த்த விஷயங்களை வச்சு நீங்க உருவாக்க போற முதல் AI product அல்லது சர்வீஸ் என்னவா இருக்கும்? ஒரு டிஜிட்டல் பெயிண்டிங்கா, ஒரு பிளாக் ரைட்டிங் சர்வீஸா, இல்ல உங்க ஏரியா கடைக்கு ஒரு சாட் பாட்டா? யோசிச்சு பாருங்க. வாய்ப்புகளுக்கு முடிவே இல்ல. உங்க பயணம் இன்னைக்கு ஆரம்பமாகுது. All the best.